வணக்கம். இந்த சமயம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 7 ஆண்டுகளுக்கு பிறகு Deepak மற்றும் அவரது மனைவியின் வயது விகிதம் 7 ∶ 6. அப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா 7 ஆண்டுக்கு பின் வயது விகிதம் எப்படி இருக்கு அப்படின்னா 7 ∶ 6ன்னு இருக்குது. 7 மடங்காகவும் Deepak 7 மடங்காகவும் மனைவிக்கு எத்தனை மடங்கு இருக்குன்னா 6 மடங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவரது மனைவி 23 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்திருந்தால், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காங்கன்னா 23 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னாலே தற்போதிலிருந்து 23ன்னு அர்த்தம். அப்போ அவங்க மனைவிக்கு இப்போ உள்ள வயசு எத்தனை வயசு இருக்கு அப்படின்னா 23 வயசு இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்போ தற்போதைய வயது வந்து 23 மனைவிக்கு. சரியா? அப்ப பாருங்க, அப்போ மனைவியோட தற்போதைய வயது 23 அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு தீபக்கோட வயது கேட்டுருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ மனைவியோட தற்போதைய வயது 23, 7 ஆண்டுகளுக்கு பின் வந்து Deepak 7 மடங்கா இருக்கு, அவருடைய மனைவிக்கு 6 மடங்கா இருக்கு அப்படின்னா, சரி மனைவியோட தற்போதைய வயது வந்து இப்போ தற்போது 23 அப்படின்னா 7 ஆண்டுகளுக்கு பிறகு மனைவியோட வயது எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பிளஸ் 7 போட்டுக்கலாமா? எத்தனை வயசு இருக்கும் அப்படின்னா 30 வயசு இருக்கும். சரியா? அப்போ 7 வருஷத்துக்கு அப்புறம் மனைவியோட விகிதம் வந்து எத்தனை மடங்கு இருக்கு அப்படின்னா 6 மடங்குன்னு வருது. ஆனா வயசு எத்தனை வருது? 30ன்னு வருது. அப்ப அந்த 6 மடங்கு தான் 30 வயசு. 7 ஆண்டுகளுக்கு பிறகு 6 மடங்கு 30 வயசுனா அது 5ஆல பெருக்கினா 30 வருமா? அப்ப இதே என்ன பண்ணலாம், 5ஆல பெருக்கிடலாம். அப்போ 7 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய கணவர் அதாவது தீபக்கோட வயது எத்தனை வயசு வருதுன்னா 35 வயசு வருது. அப்போ இந்த 30 35 30 அப்படிங்கிறது 7 ஆண்டுகளுக்கு பின் தான். அப்போ என்ன கிடைக்குன்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு தீபக்கின் வயது கேட்டுருக்காங்க அப்படின்னா அப்ப தற்போதிலிருந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப தற்போதைய வயசு கண்டுபிடிக்கலாம். அப்ப 7 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு 35 30 அப்படின்னா தற்போது அவருக்கு எத்தனை வயசு இருக்கும் அப்படின்னா 7 கழிச்சுட்டோம்னா ஒரு 28 வயசு வரும். அப்ப 2 ஆண்டுகளுக்கு பிறகு கேட்கும்போது பிளஸ் ஒரு 2 போட்டோம்னா அவரோட வயசு எத்தனை வயசு வரும் அப்படின்னா 30 வயசு. அப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30.